மின்சார வாரியத்தில் தமிழில் ரசீது கொடுத்துட்டு இருந்தாங்க. தமிழ் ரசீது வந்து கம்ப்யூட்டரைஸ் மாறிச்சு. அந்த கம்ப்யூட்டரைஸ் ஆன அந்த மாசத்துல இருந்து என் மனைவியோட பேர் வந்து எலிசபெத் லீலால ஒய் போட்டிருந்து டீக்கு பதிலாக. நானும் பல முறை ட்ரை பண்ணேன், என்னால் மாற்ற முடியல. ஆனால் இன்றைக்கு காலையில் இங்கே வந்தேன், பத்தே நிமிஷத்தில் எனக்கு வந்து மாற்றி கொடுத்துட்டாங்க. அதுக்காக முதல்வர் ஸ்டாலினுக்கும் இந்த மற்ற எல்லா அரசியல்வாதிகளுக்கும் ரொம்ப நன்றி.
எத்தனை
எம்எல்ஏ ஐயர், அதுவும் எம்எல்ஏ கவுன்சிலர்கள்லாம் ரொம்ப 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 நன்றி. ஜே கே மணிகண்டன்ல இருந்து திவா ஷர்மிளா தியாகரா திவாகர் அவர்களுக்கும் ரொம்ப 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 நன்றி.
இல்ல, எவ்வளவு நாளா இதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க? இந்த
பதினாறு வருஷம் ஆச்சு நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேன். ஹெட் ஆஃபீஸ் போ, அங்கே போ, இங்கே போன்னு சொன்னாங்க. நானும் ரிஜிஸ்டர் போஸ்ட்லாம் அனுப்பிச்சேன், மெயில் அனுப்பிச்சேன். ஆனால் கொரோனாக்கு அப்புறம் எனக்கு வெறுத்து போச்சு, நான் எதுவுமே பண்ணலை. ஆஃப்டர் கொரோனா நான் கம்ப்ளைண்ட் பண்ணவே இல்லை. ஆனால் இங்கே வந்தேன், பத்து நிமிஷம் தான் ஆச்சு, உட்கார வச்சாங்க, பண்ணிட்டாங்க.
என்ன அப்ளை பண்ணியிருந்தீங்க? இந்த
நேம் நேம் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கை சரி பண்ணேன். எலிசபெத் லீலா ஆங்கிலத்தில் பண்ணும்போது டீக்கு பதிலாக ஒய் போட்டாங்க. எலிசபெத் பெத் பிஇ டிஹெச்சுக்கு பிஇ ஒய்ஹெச்னு போட்டிருந்தாங்க. பல முறை நான் சொல்லிட்டேன், அவங்க சரி பண்ணவே இல்லை.
இந்த முகாம் வந்து எவ்வளவு பயனா இருக்கு?
இதோ அதாவது எக்ஸாம்பிள் சொல்ல போனா ரைமிங்கா சொல்றேன்னா, பத்து வருஷமா கஷ்டப்பட்டேன், பத்தே நிமிஷத்துல முடிஞ்சிருச்சு. அதான்.
உங்க பேர் எது?
என்னோட பேர் ஜோசப், என் மனைவி பேர் எலிசபெத் லீலா, குப்புசாமி ஸ்ட்ரீட், உள்ளகரம்.
கும்பலா போனா அபிஷியல் எப்படி வேலை செய்ய முடியும்? செய்ய முடியாது. அவங்களும் டென்ஷன் ஆவாங்க. எங்க ஏரியா இன்ஜினியர் இவரு என்ன ஈ பொறுப்பு எங்க மோகனவடிவேலு சொல்லியாப்பா, நீங்க தகவல் சொல்லியாப்பா. சரிப்பா, வேற ஏதாவது ஸ்பேர் இருந்தா தூக்கி சொல்லுங்கப்பா.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.